வணக்கம். இன்று ஊழ் அதிகாரத்தின் ஏழாவது குறள். ஊழ்வினை பயன் நமக்கு இல்லை, கொடுப்பினை இல்லை என்றால் எந்த பொருளும் நம்மிடம் நிலைக்காது. இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் பல பேர் இதை அனுபவிச்சிருப்போம். நம்மளுடைய பாட்டன் பூட்டனுடைய சொத்துக்கள் ஏராளமாக இருந்திருக்கும். அவற்றை நம்மால் அனுபவிக்கவே இயலாது. இது ஒன்று. அதே போல் சில பேர் மிகுந்த பொருளை சேமித்து வைத்திருப்பார்கள். நல்ல வீடு இருக்கும், வசதி வாய்ப்புகள் இருக்கும், பொருள் இருக்கும், பேங்க் பேலன்ஸ் ஏகப்பட்டது இருக்கும், ஏகப்பட்ட பணியாட்கள் இருப்பார்கள். அந்த பில்டிங்கை பார்க்கும்போதே நமக்கெல்லாம் ஆசையாக இருக்கும்பா, இவ்வளோ பெரிய பங்களா கட்டி வசதியோடு வாழ்கிறார்கள் அப்படின்னு நம்மளாம் நினைப்போம் இல்லையா? எல்லாருமே அதை பார்த்து அனுபவிக்கணும்னு நினைப்போம் தானே. பா, காரைக்குடி வீடெல்லாம் போய் பாருங்கள், அந்த பக்கத்தில் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. அப்பா எப்படி போட்டு இழைச்சி வச்சுருக்காங்க அந்த காலத்தில். ஆனால் இப்போ பாருங்கள், அந்த வீட்டில் யாராவது இருக்காங்களா? ஏன் அந்த கொடுப்பினை அவர்களுக்கு இல்லை? அப்போ எவ்வளவு அழகாக அந்த குடும்பம் கூட்டு குடும்பமாக மகிழ்ந்து இருக்கும், சந்தோஷமாக எல்லாரும் இருந்திருப்பாங்க, உறவினர்களோடு சேர்ந்து இருந்திருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு பார்க்கும்பொழுது அது ஒரு காட்சி பொருளாகத்தான் நம்மிடம் இருக்கிறது. இதுதான் வாழ்க்கை. நிறைய சொத்து இருக்கும், ஏகப்பட்டது இருக்கும், அளவே இருக்காது, பத்து தலைமுறை கூட சாப்பிடலாம். ஆனால் அப்படிப்பட்டவர்களுக்கு அவர்கள் விரும்பியதை சாப்பிட முடியாது. அப்படி ஒரு விதி எழுதப்பட்டிருக்கும் அவங்களுக்கு. இப்போ நம்மளே பார்க்குறோம், நிறைய பெரிய விஐபின்னு சொல்கிறோம் இல்லையா, அவர்கள் எல்லாம் என்ன வசதி இல்லை அவங்களுக்கு, எதை வேணால் எப்போ வேணால் சாப்பிடலாம் இல்லையா, எந்த துணியை வேணுமானாலும் வாங்கி உடுத்தி கொள்ளலாம். அவங்கள யாரும் தடை சொல்லவும் முடியாது, அவங்கக்கிட்ட இல்லைங்கிறதே கிடையாது. ஆனாலும் அவர்களால் சாதாரணமான மக்கள் சாப்பிடக்கூடிய உணவு வகைகளை விரும்பியபடி சாப்பிட முடியுமானா இல்லை. நான் டயட்டில் இருக்கேன், நான் சுகர் சாப்பிட மாட்டேன், நான் ஃபேட் சாப்பிட மாட்டேன், கொழுப்பான ஆகாரங்களை நான் எடுத்துக்கொள்வதில்லை, வெறும் காய்கறி தான் சாப்பிடுவேன், பழங்கள் தான் சாப்பிடுவேன், கீரைகள் தான் சாப்பிடுவேன், பருப்பு வகைகள் மட்டும்தான் சாப்பிடுவேன் அப்படின்னெல்லாம் சொல்கிறாங்க. அவங்களுக்கு இல்லாத சொத்தா, அவர்களிடம் இல்லாத பணமா?
உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் எதை வேணாலும் வாங்கிட்டு வந்து நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிட்லாம். சாப்பாடு தான் ஒரு மனுஷனுக்கு மிக முக்கியமான பொருள். அதையே சாப்பிட முடியல. இது என்ன சொத்து இருக்கிறதுனால பெருமையா சிறுமையா? நினைத்தபடி வெளியில் நடமாட முடியாது. முதல்ல பெருமை இருக்கலாம், புகழ் இருக்கலாம், புகழின் உச்சத்தில் இருக்கலாம். ஒரு சாதாரணமான மனுஷன் அழகாக நடந்து ரோட்டில் போகிற மாதிரி ஒரு ஃப்ரீடம், விடுதலை அது இருக்கு அவங்களுக்கெல்லாம் கிடையாது. அதைத்தான் வள்ளுவர் அழகாக சொல்லுகிறார். நாமெல்லாம் ஏங்குறோம் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வேணும்னு. ஆனால் அந்த வாழ்க்கை என்னடா வாழ்க்கை, நீங்கள்லாம் நல்லா தானடா இருக்கீங்கன்னு சொல்கிறார். அதுக்கு என்ன அழகாக சொல்கிறார் தெரியுமா? ம் பார்க்கலாமா? வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது. வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது. பா, என்ன ஒரு வார்த்தைகள்! வகுத்தான் வகுத்த வகை அல்லால். அப்பா அந்த காண்டவன் இருக்கான் பாரு, அவன் வகுக்கணும்டா உனக்கு. நீ அழகாக ரோட்டில் ஃப்ரீயாக நடந்து போகிற, உனக்கு பின்னால் ஒரு படையே கிடையாது. எவ்வளோ ஆனந்தம் அது. ஒரு படை வரும்போது ஒரு கோயிலுக்கு போகிறோம், நிம்மதியாக கும்பிட முடியுதா? ஒரு திருவிழாவுக்கு போகிறோம், ஒரு திருமணத்துக்கு போகிறோம், நம்மளால் போக முடியாது, தலையே காட்ட முடியாது. நம்மளை சுற்றி ஒரு பூனைப்படை, யானைப்படை, இசட்டு பிரிவு பாதுகாப்பு, எக்ஸ் பிரிவு பாதுகாப்புன்னு அத்தனை படையோடு போகிறது பெருமையாக இருக்கலாம். ஆனால் அது உண்மை இல்லையே. அவனும் மனுஷன் தானே, அவனுக்கும் அந்த உணர்ச்சி இருப்பா, இவங்கள மாதிரி சாதாரணமாக நம்மளால் ரோட்டில் நடந்து போக முடியல பார், எங்கே வேணா மாட்டேனா. நம்மளுக்கு பூனைப்படை யானைப்படையெல்லாம் வேணாம், நல்ல நிம்மதியான சாப்பாடு விரும்பியபடி, அது உண்டா இல்லையா? நம்மளால் முடியுதில்ல. அதுதான் உண்மை. வகுத்தான் வகுத்த வகை அல்லால், அவன் தாண்டா உனக்கு எழுதி கொடுக்கணும், விதியை எழுத வேண்டும். பிரம்மதேவன் நம்ம தலையில் எழுதணும். நீ எவ்வளோ வேணால் சொத்து வச்சுக்க, ஆனால் உனக்கு என்ன கிடைக்கணுமா அது மட்டும்தான்டா கிடைக்கும் அப்படின்னு எழுதி வச்சிடுறாரு. அந்த விதி பயனால் நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது மட்டும்தான் கிடைக்கும். பொருட்கள் எவ்வளவு இருந்தாலும் அவற்றை நம்மால் அனுபவிக்க இயலாது, முழுமையாக அனுபவிக்க இயலாது. இதுதான் உண்மை. நாமெல்லாம் சந்தோஷமாக இருக்கலாமே, சந்தோஷம் தானே வாழ்க்கை இல்லையா? இது நமக்கு கிடைத்த வரம் அல்லவா? வகுத்தான் வகுத்த வகை நமக்கு நல்லா தான் இருக்குது. அதனால் சந்தோஷமாக இருப்போம், நிம்மதியாக நம்முடைய வாழ்க்கையை கொண்டாடுவோம். அடுத்த குறளில் நாம் மீண்டும் காணலாம். நன்றி.